ஹாய் Ganga Kitchen வாங்க. இன்னைக்கு மாங்காய் சாதம் தான் செய்ய போகிறோம். அந்த மாங்காவை நம்ம துருவி முதல்ல மேல் தோலை எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் துருவிக்க போகிறோம். இப்போ மேல் தோலெல்லாம் சுத்தமாக துருவிடலாம். அந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம காய் சீவதில் துருவ போகிறோம். அப்போ தான் மாங்காய் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். இப்போ துருவிடலாம். பாருங்கள், நல்லா தோலெல்லாம் எடுத்தாச்சு. கொஞ்சம் பெருசு பெருசாகவே இருக்கட்டும், ரொம்ப பொடிசாக இருந்தால் பொடிசாக கூட துருவிக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றியா கடுகு கொஞ்சம் போட்டுறேன். இப்போ கடுகு பொரிக்கிட்டுன்னு நம்ம உளுந்தும் பாருங்கள், கொஞ்சம் உளுந்து கொஞ்சம் வேர்க்கடலை தான் இது. இது வேர்க்கடலை உளுந்து தான், நானும் கடலப்பருப்புலாம் போடலை. கடுகு பொரிஞ்சிச்சு, இது போட்டுடலாம். செகப்பாக இருக்குது பார்க்காதீங்க, செகப்பு வேர்க்கடலை இது. கொஞ்சம் காஞ்ச மிளகா. இப்போ எல்லாம் நல்லா வதங்கட்டும். நான் கடலப்பருப்பு போடலை. எப்பவுமே எங்கள் அம்மா மாங்காய் சாதத்துக்கு கடலப்பருப்பு போட மாட்டாங்க, வெறும் உளுந்தும் வேர்க்கடலும் தான் போடுவாங்க. அதேமாரி தான் நான் செய்கிறேன் இன்றைக்கி. பாருங்கள், ஒரு குட்டி வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சோண்டு இஞ்சி, இந்த மூணும் தான். அப்படியே இதையும் வதக்கலாம். இப்போ நல்லா வதங்கிச்சு. வதங்கி வரட்டும். நம்ம கொஞ்சம் இப்போ உப்பு போட்டுக்கலாம். இந்த சாதத்துக்கு உப்பு நான் இதே போடுறேன், ஏன்னா நாங்கள் சாதத்தில் உப்பு போட்டு வடிப்போம். இப்போ துருவுற மாங்காய் போட்டாச்சு. வெங்காயம் கொஞ்சம் வதங்கினா கூட போதும், அது நல்லா தான் இருக்கும். இப்போ இதுவும் கொஞ்சம் லேசாக பச்சை வாசனை போனால் போதும், ரொம்ப வதங்க வேணாம் மாங்காய். படம் நல்லா வாசனையாக இருக்குதுங்க. இப்போவே மாங்காய் சாதம்னா நல்லா பிடிக்கும். இது லஞ்சு பாக்ஸாக கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. நாங்கள் இது காலைல டிஃபனே இன்றைக்கி மாங்காய் சாதம் தான். நல்லா கலந்து கொடுத்தாச்சு, நல்லா இருக்குது பாருங்கள். இப்போ நான் சாதம் வடித்து ஆற வச்சுருக்கேன். பாருங்கள், இது பொன்னி சாதம், பொன்னி அரிசி தான் இது. ஆற்காடு பொன்னி அரிசின்னு சொல்லுவாங்க. இதுதான் சாதம் வடித்து ஆற வச்சுட்டேன். இதுமாதிரி உதிரி உதிரியாக இருக்கணும் சாதம். இப்போ அதில் போட்டுடலாம். எப்போவுமே நம்ம எந்த சாதம் கலர்னாலும் சாதம் உதிரி உதிரியாக இருக்கணும். அரை வேக்காடில் சாதம் வடிச்சிடணும். எந்த அரிசியாக பச்சை அரிசி வடித்தா கூட நம்ம அதுமாரி வடிச்சோம்னா சாதம் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும் கலரத்துக்கு. இது ஒரு சின்ன டிப்ஸு தான் உங்களுக்கு. பாருங்க, நல்லா கலரி கொடுத்தாச்சு. நம்ம ஒரு 2 நிமிஷம் கொஞ்சம் அடுப்பில் வச்சு கலரி தான் எடுக்கணும். அப்போ தான் அந்த அந்த புளிப்பு போய் சாதத்தில் ஊறும், நல்லாயிருக்கும் சாப்பிட. உடனே சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், லேட்டாகி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இப்போ கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுடலாம். சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான். இப்போ இறக்கி நம்ம பரிமாறி சாப்பிட்லாம். நம்ம கொத்தமல்லி கறிவேப்பிலை எல்லாமே போட்டு தான் இது செய்கிறோம். நல்லா கலரி கொடுத்துக்கலாம்.
அதுதான் இதை எடுத்து காட்டுறேன். எதுக்குன்னா சாதம் இதுமாரி உதிரி உதிரியாக இருக்கணும், சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் லஞ்சு பாக்ஸாகவும் கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. நீங்கள் சாதம் கொஞ்சம் வீட்டில் மிச்சம் இருந்தால் கூட குழந்தைங்க ஈவினிங் வர சொல்ல கூட கொஞ்சம் மாங்காய் துருவி இதுமாதிரி சிம்பிளாக செஞ்சு கொடுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட மாட்டேன் மாங்காய் பிடிக்காதுன்ற குழந்தை கூட இந்த சாதம் விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.